ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, என்ன நீங்களே சொல்லுங்க.
ராபிட் வளர்க்குறோம் இல்லையா? ஸோ முயல் ஃபார்ம் வச்சுருக்கோம் இல்லையா? அது வந்து நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 வருஷமாக நடத்திக்கிட்டு இருந்தோம். நடுவில் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நம்ம அதை கையில் எடுத்திருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கொடைக்கானல் ஊருக்கு போகணும்னு சொல்லியிருந்து கௌரியை விட்டுட்டு 3 நாள் சந்தோஷமா டூர் போயிட்டு வந்தாச்சு.
டூர் போயிட்டு வந்துட்டாருங்க.
ஜாலியாக இருந்துச்சு கௌரி.
என்னையா ஏதோ ஒரு பேச்சுக்கு தான் சொல்லுவேன்னு பார்த்தா உண்மையிலே சந்தோஷங்கிற.
இல்லை இல்லை இல்லை, 3 நாள் போனேன் கௌரி கொடைக்கானல். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
வேணாம் வேணாம், இதை கூட தாங்கிக்க முடியல, அதை கூட தாங்கிக்குவேன். சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாவே சொல்லுங்க.
நான் சொல்கிறேன், ரொம்ப நாள் பேச்சுலராக போயிட்டு வந்தேன். 3 நாள் நான் மட்டும் காரில் தான் போயிட்டு வந்திருந்தேன். போயிட்டு கொடைக்கானல் போயிட்டு கொடைக்கானலுக்கு வந்துட்டு மன்னூர் அப்படின்னு சொல்லிட்டு, மன்னனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, லேக்கு தான் பார்த்துக்குங்க. இங்கேருந்து போகிறப்பயே செம்மையாக இருந்தது. என்ன சொல்கிறது, மலை மலையாக ஏறி இறங்குது, பயங்கரமாக இருந்தது ட்ராவலிங்கே.
இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவர் கொடைக்கானலே போறாரு. இதுக்கு முன்னாடி போனதே இல்லை.
ஆமாம், நிறைய பேர் போயிருப்பீங்க, என்னன்னா இங்கே இருந்துட்டு கொடைக்கானல் போனது இல்லையா அப்படின்னு கேட்பீங்க.
ஆமாம், கொடைக்கானல்லாம் பெரிய விஷயமா இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம சொல்லி தானே ஆகணும்.
ஸோ அதனால்
அதையும் இல்லை, அதையும் தாண்டி அதில் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே அதை ஷேர் பண்ணுறாரு.
ஆக்சுவலி பெரிய அளவுக்கு வீடியோலாம் எடுக்கலை நான் கொடைக்கானல் போனப்ப. ஏன்னா நம்ம கப்புலாக போயிருந்தா
நான் சொன்னேங்க, விலாக் எடுக்க சொன்னேன். இங்கேருந்து பேசிட்டு அங்கே போயிட்டு விலாக் எடுங்க அப்படின்னதுக்கு, இல்லைப்பா நீ இல்லாமல் நான் தனியாலாம் விலாக்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. சரி போங்க அப்படின்னு விட்டாச்சு.
என்னன்னா, கொடைக்கானல் நம்ம இங்கேருந்து போகிறப்ப நல்லா ஹாட் சிட்டியாக இருக்கா நம்ம திருச்சிலாம். நம்ம வந்து காரில் கண்ணாடியெல்லாம் மூடிட்டு ஏசியை போட்டு தான் போயிருந்தோம். ஓரளவுக்கு கூலிங் மெயின்டைன் பண்ணிட்டு தான் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருந்தது. கரெக்டாக கொடைக்கானல்லாம் போயிட்டேன். அது வரைக்கும் கண்ணாடியே ஓப்பன் பண்ணல, அப்படியே போயாச்சு. கொடைக்கானல் தாண்டி மன்னனூர்ன்ற ஏரியா பக்கத்தில் வந்தாச்சு. சரி பசிக்குதே, ஒரு ஹோட்டலில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு அந்த ஹோட்டலுக்கு வாசப்படில அப்படி போகிறேன் பார்த்துங்க. என்னடா இது, நம்ம இந்த சென்னை சில்க்ஸ் சாரதாஸ் இதெல்லாம் வந்து வாசப்படில ஏசி குபீர்னு அடிக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி சின்ன ஹோட்டல் தான், குபீர்னு வாசப்படல அவ்வளோ ஏசி.
இங்கே இருங்களேன், இங்கேருந்து போனதுலேருந்து நான் ஃபோன் பண்ணுறப்ப எல்லாமே இவர் சொல்கிற ஒரே விஷயம், ஐயோ இங்கே குளிர் தாங்க முடியல, குளிர் தாங்க முடியல இப்படி தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் நார்மலாக வீட்டில் வந்து ஏசி வந்து ஒரு 28ல் தாங்க வைப்போம். 26ல் வச்சாலே வந்து ஐயோ ரொம்ப குளிருது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குறைச்சி குறைச்சி வச்சிருவேன். அப்பயே இவர் போத்திக்கலாம் மாட்டார். ஐயோ எனக்கு வேர்க்குது வேர்க்குதுன்னு பாரு. இவராலே அந்த குளிரை தாங்க முடியல அப்படின்னா எப்படி இருக்கும், நம்மளா போனால் தாங்க மாட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அந்த ஹோட்டல்ல போயிட்டு காரை திறந்து வெளிலன்னா அவர்கிட்ட, என்னங்க ஏசி இவ்வளோ ஏசி போட்டுட்டு இருக்கீங்க, வெளில வரைக்கும் வருது, ஒரு டோராக போட்டு வைக்கிறது இல்லை வெளில அப்படின்னு. ஏங்க கிளைமேட்டே அப்படிதாங்க. அப்புறம் பார்த்தா ஆஹா, எனக்கு நம்பவே முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம்ல அந்த குளிர்ல நம்ம அனுபவிக்கிறோம். பயங்கரமா இருந்துச்சு. பயங்கரமான எப்படி ஒரு 10 அந்த அதாவது கூலிங் வந்து 10 அந்த ரேஞ்சில் இருந்தது. செம்ம குளிர். சாயங்காலம் 3 மணி ஆயிட்டாவே பனிலாம் அப்படியே பயங்கரமா பனி படர்ந்துருது. நம்ம வந்து அந்த என்ன சொல்றது,
ஆக்சுவலாக நம்ம பெங்களூர் போயிருக்கோம், கேரளா போயிருக்கோம். அங்கே போனப்பெல்லாம் இந்த குளிர் அது அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதோட சம்மர் டயத்தில் நம்ம போயிருக்கோமா, அதனால் பெரிய அளவுக்கு அந்த குளிரை வந்து நம்ம உணர்ந்ததில்லை.
இப்போ கொடைக்கானல் ஊட்டின்னு போனா தானே அது நமக்கு தெரியும்.
அங்கே போயிட்டு சாயங்காலம் 3 மணி ஆனாவே நம்ம வந்து அந்த என்ன சொல்ற ஃபயர் கேம்ப்னு சொல்லுவாங்க இல்லையா, விறகு கட்டையெல்லாம் போட்டு பற்ற வச்சு அது ஒண்ணுதான். அப்புறம் வந்து தூங்கலான்னு பார்த்தா 4 போர்வை போத்தியும் தூக்கம் வரல, உடம்புல கை கால்லாம் விரைச்சிக்கிச்சு. பாத்ரூம் போலாம் அப்படின்னா பாத்ரூம் போயிருது, தண்ணி முதற்கொண்டு எல்லாம் ஜில்லுன்னு இருக்கு.
கடைசியில பாத்ரூம்ல பூந்தேன் பாரு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் விடுங்க, குளிர் அதிகமா இருந்துச்சு அவ்வளவுதானே. அதையும் தாண்டி அங்க போயிட்டு என்னென்ன ஒர்க்கு பார்த்தீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஆக்சுவலி நம்ம போனது எதுக்கு அப்படின்னா, நம்ம ராபிட் ஃபார்ம் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங்காண்டி ப்ராப்பராக ட்ரைனிங் வேணும் அப்படின்றக்காண்டி நம்மளுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம
ஐயய்யா, அப்ப உங்களுக்கு முயல் வளர்ப்பை பத்தி எதுவுமே தெரியாதா அப்படின்ட்டு எல்லாருமே கேட்பாங்க.
இல்லை ஆக்சுவலி
இது வந்து இருங்க ஒரு நிமிஷம், முயல் வளர்ப்புன்றதை தாண்டி இதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க நம்ம கத்துக்கிறதுக்கு. ஏன்னா இவருக்கே நிறைய தெரியும், அனுபவம் வேற இருக்கு, நிறைய தெரியும். இருந்தாலுமே இதை வந்து முயல் வளர்ப்பு அப்படின்னா இதை பிஸ்னஸாக பண்ணும்போது இதை எப்படியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகலாம் அப்படின்றது தாங்க அந்த 3 நாள் ட்ரைனிங்கு. இதை நான் சொல்றதை விட இவர் சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்றீங்க, அக்கா நீங்க பேசாதீங்க, அண்ணனை பேச விடுங்க அப்படிங்கிறீங்க. அதனால இவரே சொல்லுவாரு, கேளுங்க.
என்னன்னா 3 நாள் ட்ரைனிங்கு நம்ம அதுக்கு வந்து பே பண்ணி தான் போயிருந்தேன். ஒரு அமௌண்ட்டு சொல்லுவாங்க, அந்த அமௌண்ட்டு பே பண்ணிட்டு தான் போகணும். அங்கே வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக இருக்காங்க. நம்ம வந்து இங்கே ஊரில் ராபிட் வளர்க்குறோம், நமக்கு ஏதாவது ராபிட்டுக்கு பிரச்சனை அப்படின்னு இங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்லாம் போனோம் அப்படின்னா இங்கே உள்ள டாக்டருங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாது மீன்ஸ் அவங்க வந்து வெட்டினரி டாக்டர் தானே தவிர ராபிட்டுக்குன்னு ஸ்பெஷலாக அவங்க எதுவுமே படிச்சிருக்க மாட்டாங்க. ஓகேவாக தான் இருக்கும், பெரிய அளவுக்கு மருத்துவம்லாம் இருக்காது. இப்போ நம்ம அங்கே போனோம் அப்படின்னா A to Z சொல்ல வளர்க்குறது எப்படி, பண்ண அமைக்கிறது எப்படி, எப்படி வளர்க்கணும், A to Z, அதாவது எப்படி விற்பனை பண்ணுறது வரைக்கும் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. நமக்கு எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் நம்ம போய் அங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் விசிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு 3 நாள் அங்கே ஸ்டே பண்ணிட்டு முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு நமக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் எப்படி அப்படின்னா நமக்கு வந்து முயல் எப்படி வளர்க்கணும், எப்படி செட்டு பண்ணணும், எப்படி குட்டி போடுது, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண தெரியுது நமக்கு பண்ண தெரியுமா, அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி வெட்டுறது, எப்படி தோலை உரிக்கிறது
போஸ்ட்மார்ட்டம் பண்றது அப்படின்றது அது எதனால இறந்துச்சு, அதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
நமக்கே தெரியணும். ஒரு டாக்டர் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படி இல்லை. ஒரு முயல் இறக்குது அப்படின்னா அது எதனால இறந்ததுன்னு நமக்கு தெரியணும். ஸோ அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உங்களுக்கு அதோட உள்ளுறுப்புகள்லாம் ஆர்கான்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஒரு நல்ல ராபிட்டுக்கு ஆர்கான்ஸ் எப்படி இருக்குது, இதே ஒரு நோய்வாய் அந்த முயல் செத்து போனால் அதோட ஆர்கான்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நமக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. பட் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்மளோட நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காண்டி நம்ம எல்லாம் போய் கற்றுக்கிட்டோம். ஓகே ஃபைன், எல்லாமே கற்றுக்கிட்டு அது இல்லாமல் நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஸோ கொடைக்கானலில் வந்து அங்கே கவர்மெண்ட்டில் வந்து ராபிட் நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு 20-25 ராபிட் நம்ம கேட்டிருந்தோம். அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே லெட்டர் போட்டிருந்தோம். அது வந்து ஒரேடியாக நீங்கள் ட்ரைனிங் வரப்போ வாங்கிக்கிங்க.
சரிங்க, எனக்கு ஒரு டவுட்டு. அங்க இருக்க குளிருக்கு அந்த ரேபிட்லாம் நல்லா எப்படி இருக்கு? குளிர் தாங்க முடியாம இருக்கா?
ஐயோ
ஆனா இங்க வந்ததுல இருந்து பாக்குறேன் எல்லாமே நல்லா தான் இருக்கு. அந்த குளிர்ல எப்படி இருந்துச்சு?
இல்லை, அந்த குளிர் அதுக்கு தாங்கிக்குது. ஏன் அப்படின்னா அது வந்து அது என்ன சொல்கிறது, ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம கிளைம் ஆக்சுவலி வந்து முயல்னாவே வந்து நல்லா கூலிங் கிளைமேட்டுக்கு செட் ஆகும்.
ம்.
நம்ம ஹாட் சிட்டிக்கெலாம் வந்து செட் ஆகாது. அதுக்காக தான் நம்மளோட ஃபார்மை வந்து வெளியில் நல்லா ஹீட்டாக இருக்குமே தவிர உள்ள வந்து ஓரளவுக்கு கூலிங் மெயின்டைன் ஆகுற மாதிரி தான் நம்ம வந்து அந்த பண்ணையோட வடிவமைப்பே போட்டிருக்கோம். அங்கே போயிட்டு எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்மளும் கற்றுக்கிட்டோம், தேவையான ராபிட்டையும் வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராப்பராக வந்து ராபிட்டை வந்து ஃபார்ம் எப்படி என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நமக்கு இவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம், இவர் வந்து ப்ராப்பராக எல்லாம் தெளிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம அந்த சர்டிஃபிகேட்டை தான் உங்களுக்கு காமிக்க போறேன். இங்கே பாருங்க, பாத்தீங்களா? இதுதான் வந்து கவர்மெண்ட்ல வந்து ட்ரைனிங் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. 3 நாள் இருந்து ஸ்டே பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு.
ஆக்சுவலாக இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நடத்துகிறாங்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இது.
ஆமாம். ஸோ இது வந்து மோடி இருக்கார் இல்லையா, மோடி ஐயா, அவர் தலைமையில் இது பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து சவுத் ரிஜினேஷன் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குது, கொடைக்கானலில் இருக்குது, மன்னனூர்ன்ற ஏரியாவில்.
இதை விட முக்கியமான விஷயங்க, 3 நாள் ட்ரைனிங்ல எந்த அளவு கத்துருக்காரு அப்படின்ட்டு இவருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க.
கொஸ்டின் வச்சுருக்காங்க. அங்கே நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து ஒரு 18 பேர் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு 3 நாள் ட்ரைனிங் முடிஞ்சு 20 பேர் தான்.
26 பேர். ம்.
நம்ம அங்கே போயிட்டு 3 நாள் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம், ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ட்ரைனிங்கில் அவங்க எந்த அளவுக்கு கற்றுருக்காங்க அப்படின்றத நம்ம அவங்க கேள்வியெலாம் கேட்பாங்க. நம்ம அதுக்கு ஆன்சர்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுக்கு சொன்னதில் நம்ம வந்து கொஞ்சம் வின் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா நம்ம தான் ஏற்கனவே எல்லாமே தெரியுமே. ஸோ அங்கே போனதில் வந்து ஒரு 18 பேர் வந்து எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ராபிட்டை பற்றி எதுவும் தெரியாது.
ம்.
நம்ம ஏற்கனவே ஃபார்ம் வச்சிருந்ததுனால எல்லாமே தெரிய வந்துச்சு. அவங்க கொஸ்டின்லாம் கேட்குறப்ப, நீங்கள் ஏற்கனவே ராபிட்டில் வச்சிருக்கீங்களோ, ஏற்கனவே ஃபார்ம் வச்சிருக்கீங்களோ, எல்லாமே தெரியுது உங்களுக்கு அப்படின்னாங்க.
ஆ.
ஆமாங்க, அப்புறம் எதுக்குங்க அப்படின்னு. இல்லைங்க, என்னையும் மீறி ஒரு விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஸோ அதையும் கற்றுக்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். அது இல்லாமல் ராபிட் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், அதையும் கையோட வாங்கிட்டு போயிடலான்னு தான் வந்தாங்க. சரி ஓகே ஓகேப்பா அப்படின்னு. அப்புறம் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம கரெக்டாக நம்ம கொஸ்டின் பண்ணணும். ஸோ கொஸ்டின் பண்ணோடனே நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அது இல்லாமல் அப்புறம் வந்து இந்த புஸ்தகம்லாம் கொடுப்பாங்க, முன்னேற்றம் தரும் புக்கெல்லாம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
முயல் வளர்ப்புங்க.
இதெல்லாம் படித்தா கதை படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது
இல்ல இல்ல, இதை வந்து என்ன தெரியுமாங்க இதுல இருக்கு. நான் வந்தோடனே இதெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தேன். முயலுக்கு எந்த மாதிரி புரோட்டீன் ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம், ஒவ்வொரு ஃபுட்ல எந்த அளவுக்கு அந்த பர்சன்டேஜ் அளவெல்லாம் போட்டு எந்த அளவுக்கு புரோட்டீன் சத்து இருக்கு, ஹெல்த்தியா முயலை வளர்க்குறதுக்கு என்னென்ன அப்படின்னு இருக்கு.
ஸோ அதுக்கு இந்த புக்கு இதுவும் அதே மாதிரி தான், ராபிட்டை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் இந்த புக்கு
என்ன அப்படின்னா நமக்கு வளர்க்குறதுலேருந்து அது வளர்த்தா என்ன நோய் வரும், அதுக்கு நோய் மேலாண்மையிலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இதில் முயல்ல எப்படி பிரியாணி செய்யலாம், எப்படி சூப்பு செய்யலாம், எப்படி கிரேவி பண்ணலாம், அதை எப்படி 65 போடலாம் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. எல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் அதெல்லாம் ஒரு டைம் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன்.
ஆக்சுவலி நம்ம ஃபார்ம் வச்சது ரீசனே வந்து ராபிட்டை வந்து வளர்க்குறது கொடுக்கறது கிடையாது, ராபிட் வந்து மீட்டு கொடுக்குறது தான். ஸோ நிறைய பிளான் இருக்குது. மக்கள் எல்லா பேத்துக்குமே வந்து நம்ம மீட் எல்லாத்துக்குமே பார்சல் பண்ணி அனுப்பணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம மீட்டை வந்து ஆர்டர் பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அது இல்லாமல் உப்பு கண்டம் போடுறது இந்த மாதிரி எல்லா பிளானுமே இருக்குது. பட் ஆனால் இது எல்லாமே வந்து நம்ம உற்பத்தி, அதாவது இனப்பெருக்கம் பண்ணி அதை பெருக்கினா தான் முடியும். இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து 3 மாச குட்டியா தாங்க வாங்கிட்டு வந்திருக்காரு எல்லாமே.
ஆமாம், இல்லை பெருசு இருக்குது, கொஞ்சம் குட்டி இருக்குது, தேவையான முயல் இருக்குது. இப்பயே வந்து உங்களுக்கு மதர் ராபிட் வந்து ஒரு 50 ராபிட் பக்கம் நம்ம வச்சிருக்கோம். அதாவது மதர் ராபிட், அதாவது ஃபாதர் ராபிட் தனியாக இருக்குது, மதர் ராபிட் ஒன்று ஒன்றுமே போயிட்டீங்கன்னா 3 கிலோலேருந்து 4 கிலோ அந்த சைஸில் தான் எல்லாமே இருக்கும். அதுதான் வந்து ப்ராப்பரான மதர் ராபிட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துறாங்க, இந்த மாதிரி புக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் பிரைஸ் கொடுத்தாங்களே, அதை எடுங்க.
அப்புறம் ப்ரைஸ் கொடுத்தாங்களே, அதை சொல்ல மறந்துட்டேனே.
ஏய், இது மட்டுமா? இன்னும் இருக்குங்க.
தட்டு. இது எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து ஹிந்தி போட்டி வச்சிருந்தாங்க. ஹிந்தி எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது தானே. ஸோ அதனால ஒரு ஹிந்தி கிளாஸ் மாதிரி ஒன்று வச்சிருந்தாங்க. அதுல ஹிந்திலாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ஒரு 2-3 கேள்வி கேட்டாங்க. அதுல வந்து நம்ம கொஞ்சம் ஆன்சர் சொன்னோம். அதுக்கு வந்து சூப்பர், ஓ உள்ளேச்சோ வெளியாச்சோ அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச இந்தியை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணோம்.
எப்பங்க ஹிந்தியெல்லாம் கத்துக்கிட்டீங்க?
அதுக்கு பாராட்டி அதுக்கு வந்து ஒரு தட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து லெட்டு பேனா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஏங்க இன்னொரு கிஃப்ட் கொடுத்தாங்க, அதை மறந்துட்டீங்க. இருங்க ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வரேன்.
என்னது அந்த ட்ரைனிங்லேயே பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ், நல்லா ட்ரைனிங் உள்வாங்கிக்கிட்டு அதை செயல்படுத்தினார்னு சொல்லிட்டு,
உண்மையா சொல்லுங்க, அதுக்காக கொடுத்தாங்களா அங்க குளிர் அதிகமா இருக்குன்னு கொடுத்தாங்களா?
ஏய் அதுக்காக இந்த பொன்னாடையை நமக்கு சால்ல போத்தி விட்டு கௌரவிச்சாங்க. ஓ சரி சரி, இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கு. ஓ பார்த்தீங்களா, இதுவும் போட்டு நமக்கு கௌரவிச்சாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதாவது
ஏங்க உண்மையா சொல்லுங்க, அங்க எல்லாருக்குமே இது கொடுத்தாங்க தானே?
அடி பாவி, வடிவேலு படத்துல அந்த கப்பு வந்து பாத்திர கடையில வெட்டுவான பேர் வெட்டிட்டு இருப்பான அந்த மாதிரி சொல்றேன். அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து எனக்கு மட்டும்தான் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு இது கொடுத்து, இதெல்லாம் வந்து ஒரு 20 பேத்துக்கு மத்தியில நம்ம சந்தன மலை
உங்களுக்கு மட்டும்தானே? இந்த சந்தன வாசனை பயங்கரமா இருக்கு.
20 பேத்துக்கு மத்தியில் நம்மளை புகழ்ந்து பேசுனாங்க. அப்புறம் வந்து நம்மளே வந்து புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்களோட அட்வைஸ் சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நம்மளும் ஸ்டேஜில் ஏறி நின்று எல்லா பேத்துக்குமே ஒரு மேடை ஸ்பீச் பண்ணோம். அதுவும் நல்லா இருந்தது. பண்ணிட்டு
இதெல்லாம் நான் பார்க்காம போயிட்டேனே.
சரி போதும் விடு, இப்படியே காலிலேயே கழுத்துலயே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? இந்தா கௌரிக்கு தான் இந்த எல்லா புகழும் கௌரிக்கே, எல்லா புகழும் கௌரிக்கே இருக்கு பார்த்தீங்களா?
எல்லா புகழும்
அந்த மாதிரி
சரி, இந்த சால்வை யூஸ் பண்ண மாட்டீங்களே, இதை பிளவுஸ் தச்சுக்கலாமாங்க?
என்னமோ தச்சுக்கடி உர்றி இப்போதான். அந்த மாதிரி போன இடத்துல எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ப்ராப்பராக நிறைய பேர் கால் பண்ணி, ஆனால் ராபிட் ஃபார்ம் நாங்கள் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும், எல்லா பேரும் ஃபார்ம் ஆரம்பிச்சுட்டா அப்புறம் யார் கஸ்டமராக இருக்கிறது?
ஏங்க இந்த மாலையை வந்து உங்க அம்மா போட்டோவுக்கு போட்டுருங்க, சரியா?
சரி ஓகே தாங்க. என்னது எங்கள் அம்மா ஃபோட்டோவுக்கா?
சரி, அத்தை போட்டோவுக்கு போட்டுருங்க. ஐயோ, இவர்கிட்ட
வர வர உன்னோட வேர்டெல்லாம் ரொம்ப பேடாக போயிட்டு இருக்கு.
எப்பயுமே உங்க அம்மான்னு பிரிச்சு அதை சொல்லிடவே கூடாது. எங்க அத்தைன்னு அந்த உரிமையோட தான் நான் சொல்லணும்.
அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கனே ஆளாக்கானா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இந்த பதில். கொடைக்கானல் போனோம், ஆந்திரா போனோம், ரெட்டியை தாக்குறோம் குட்டியை தூக்குறோம் அப்படின்ற மாதிரி கேரளா கொடைக்கானல் போனோம். போயிட்டு இருந்து 3 நாள் ட்ரைனிங் கம்ப்ளீட்டாக முடிச்சு எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நஞ்சம் தெரியாமல் இருந்ததும் ப்ராப்பராக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் கேட்குறீங்க நாங்களும் ஃபார்ம் இந்த மாதிரி ஆரம்பிக்கலாமாண்ணா முயல் ஃபார்ம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா ட்ரைனிங் வேணாலும் நம்ம தரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கு உண்டான ஃபீஸ் மாதிரி சின்ன ஃபீஸ் மாதிரி சொல்லுவோம், அதை வச்சுட்டு உங்களுக்கு ட்ரைனிங் வேணாலும் கொடுக்கலாம். அது என்னோட நம்பர் நான் கீழே இருக்கும், நீங்கள் பாருங்கள். அதாவது நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துக்கு. பட் ஆனால் இந்த ஃபார்ம்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, வெறும் பணத்துக்காக மட்டும் பிஸ்னஸ்க்காக மட்டும் இதை பண்ண முடியாது. அது வந்து கொஞ்சம் என்ன அதில் இந்த அருவருப்புலாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இதில் ஸ்டெபிளாக இருந்தால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம மீண்டு வர முடியும். அது மட்டும் இல்லை, ரேபிட்னு வளர்த்துட்டா அது நம்ம
ஏன்னா இவர் ஊருக்கு போயிருந்தாருங்க. அந்த 3 நாள் தான் வந்து அந்த ஃபார்மை வந்து நான் க்ளீன் பண்ணேன் ஃபுல்லாக. ஏன்னா தினமுமே க்ளீனிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த யூரின் போகுது, அந்த பைப் லைன் எல்லாமே நம்ம செட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இருந்தாலுமே அந்த புழுக்கையெல்லாம் தினமும் கூட்டி, இப்போ ஆடு மாடுலாம் வச்சு வளர்த்தா எப்படி பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் எல்லாமே கூட்டி எல்லாம் காய வச்சுட்டு அதை நல்லா ஃபுல்லாக அந்த ஃபார்மை கழுவி விட்டுருவோம். தினமுமே அப்படி தான் போவோம். ஏன்னா நாங்கள் போய் நின்று பார்ப்போம், முயல் குட்டியெல்லாம் பார்ப்போம், பசங்க வருவானுங்க. அதனால சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால ஆனால் அந்த 3 நாள் நான் சுத்தம் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்படா இவர் வருவார் அப்படின்னு இருந்துச்சு.
ஏன்னா ஃபார்ம் வைக்கிறது ஈஸியாக வச்சிடலாம், அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஊருக்கு போக முடியாது, போனால் அன்றைக்கி சாயங்காலமே திருப்பி வரணும், ப்ராப்பராக ஃபுட்டு வைக்கணும், 2 வேளையும் ஃபுட்டு வைக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இடம் வேணும், மெயினாக பசுந்தீவனம் போடுறதுக்கு இடம் வேணும். பார்த்தீங்கன்னா அந்த வயல்லாம் வாங்கிக்கிட்டு எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி அதில் வந்து ஒரு பெட்ஸ் லவ்வராக ஒரு ஹேபிட்டும் இருக்கணும். அதே சமயம் வந்து அருவருப்பு, இந்த முகசுளிப்பு இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்து பண்ணோம் அப்படின்னா, ரெண்டாவது வந்து இதெல்லாம் பண்ணி அதில் வந்து ஃபெயிலியர் ஆகாமல் இறப்பு இல்லாமல் காப்பாற்றி கொண்டு வரணும். அப்புறம் வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு விற்பனையும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸில் வந்து நம்ம நல்லா வர முடியும். எனக்கு இதெல்லாம் நல்லா அனுபவம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதில் இறங்கியிருக்கேன், அவ்வளோதான். சரி ஓகேங்க, இதுதான் வீடியோ. உங்களுக்கு இதை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு எல்லாமே ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ப்ராப்பராக வந்தாச்சு. மறுபடியும் சொல்கிறேன், நமக்கு எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் ஒரு சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தருவாங்களே. இப்போ நம்ம நிறைய பேர் வந்து படிச்சிருப்போம்.
ஆமாம்.
ஸோ அது வந்து ஒரு சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க, பட் ஆனால் நாலேஜ் எல்லாமே இருக்கும். பட் ஆனால் சர்டிஃபிகேட் தான் பேசும், ரைட்டுங்களா? அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே ப்ராப்பராக தெரிஞ்சிருந்தாலும் கவர்மெண்ட்டில் ப்ராப்பரான ஒரு சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருக்க யூஸ் ஆகும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஓகே ஃபைன், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்குங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். அடுத்த ஒரு நல்ல வேலை சந்திப்போம். பாய்.
Okay friends, bye.